வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். மணமகள் விவரம்: பெயர் சித்ரா தேவி. வயது 27. படிப்பு பி ஃபார்ம். சமுதாயம் தேவர். அப்பா அம்மா உண்டு. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல வேலை உள்ள குணமுள்ள மணமகன் தேவை.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் டயானா என்கிற அமுதபிரியா. வயது 32. படிப்பு எம்இ. சமுதாயம் ஆதிதிராவிடர். அப்பா அம்மா உண்டு. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் தேவை.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் ஏக்னஸ் அமித் தேவமிஸ்லின். வயது 34. படிப்பு பிஇ. சமுதாயம் தேவேந்திர குல வேளாளர். அப்பா அம்மா உண்டு. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் தேவை.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. வாட்ஸ்அப் நம்பர் 9488450460.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.